ஆ ராசாவுக்கு வந்து எம்ஜிஆர் பிடிக்காதாமே, கலைஞருக்கு ஃப்ரெண்டுன்றதுக்காண்டி எனக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஒரு லூஸுன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. ஏன் எதுக்கு ஒன்றும் தெரில, அதோட டீட்டெயில் தெரில. அதை வச்சு சிலர் யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தாங்க. சிலர் என்ன தமிழ் பக்கத்தில் பார்த்தேன். சரி நம்மளும் கொஞ்சம் பேசுவோமே அப்படின்னு நினச்சி கேமரா முன்னாடி வந்துட்டேன். எனவே பேசுகிறோம். ஒரு பொண்ணு வருதா, யூடியூப் ரூட்டஸ் ரெண்டு பேர் வர்றாங்களா, ஆனியன் ரோஸ்ட். ஆனியன் ரோஸ்ட்டில் தான் விதவிதமாக இருக்குது. ரெண்டு பேர் சில நேரம் பேசிக்கிறாங்க, சில நேரம் ஏதோ ஒரு கம்ப்யூட்டர் மூஞ்சி மாதிரி ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு அதுக்கு எவனோ குரல் கொடுக்குறேன். அந்த உட்காந்துருக்கிறவனா என்னன்னு தெரில. எம்ஜிஆரை இவ்வளவு தான் பேசணும் இல்லாமல் மிக தரக்குறைவாக இன்றைக்கி பேசியிருக்காங்க. ராஜா ஆ ராஜா அவர்கள் வந்து சொன்னாராம், எனக்கு எம்ஜிஆரை பிடிக்காது, கலைஞர் அவர்களுக்கு அவர் நண்பராக இருக்கலாம், ஆனால் எனக்கு பிடிக்காது, எம்ஜிஆர் ஒரு லூஸு அப்படின்னு ஏதோ இஷ்டத்துக்கு பேசியிருக்காரு. அது எதுக்கு இப்போ பேசினாருன்னு புரியல. இப்போ நம்ம பெரியாரை பேசினாவோ அண்ணாவை பேசினாவோ நம்ம சண்டைக்கு வரோம். இவங்க எம்ஜிஆர் பேசுகிறாங்கன்னா அந்த கட்சியை ஒழிச்சு கட்டுவோன்னு பேசுகிறாங்களா என்னன்னு தெரில. என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே வரலாறு. இது ஒன்றும் ராஜா காலத்து கதை கிடையாது, சோழன் நான் பொன்னியின் செல்வன் கதை கிடையாது. இது எல்லாமே வரலாற்று பதிவு. ரெண்டு பேர் என்ன பண்ணிக்கிட்டாங்க, என்ன நடந்துச்சு, என்ன ஏதுன்னு எல்லா டீட்டெயிலுமே பத்திரிகை துறையெல்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்ச காலத்தில் நடந்த விஷயங்கள். எம்ஜிஆர் பற்றி நானும் நிறைய பேட்டிகள் பார்த்துருக்கேன். அவரால் பயனடைஞ்சவங்க எக்கச்சக்கமான ஆளுங்க என்னென்னவோ பேசியிருக்காங்க. சரிங்களா, எவ்வளோ பேர் அவங்களே எதிர்பார்க்காம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள். அவர் நிறைய திட்டங்கள், இந்த திரு விதவைக்கு உதவி, விதவைக்கு இப்போ பணம் ஓஏபி வாங்குறோம்ல அந்த இது, திருமண உதவி திட்டம், சத்துணவு திட்டத்தை இன்னும் கொஞ்சம் விரிவாக்குனது காமராஜர் அவர்கள் தான். சத்துணவு திட்டம் கொண்டு, மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். அதை இன்னும் விரிவாக்குனது எம்ஜிஆர் அவர்கள் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க எம்ஜிஆர். ஏன் நான் படிக்கும்போது, நான் சின்ன அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது, ஏழாம் கிளாஸ் வரைக்கும் நினைக்கிறேன், எனக்கு செருப்பு ஃப்ரீயாக கிடச்சிச்சு. அப்போல்லாம் செருப்பு எல்லார் வீடுகள்லையும் வாங்கி தர மாட்டாங்க பிள்ளைங்களுக்கு. வெயிலில் தான் நடக்கணும், மணலில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன அது நல்ல தரமான செருப்பு பிஞ்சிருச்சு, தோல் செருப்பாக, அது வந்து தச்சு தான் போடணும். இப்போ கிடைக்கிற மாதிரி பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி இதெல்லாம் அப்போ கிடைக்கல. அப்போ செருப்புகள் ரகங்களே ரொம்ப கம்மியாக, நல்ல தரமான செருப்பு கொடுத்தாங்க. ஆனால் அது தோல் செருப்புன்றனால பிஞ்சிரும் சீக்கிரத்துலேயே. செருப்பு கொடுத்தாரு, பல்பொடி கொடுத்தாரு. பல்பொடி பற்றி யாராவது யோசிச்சிருக்காங்களா? பிள்ளைங்களுக்கு விளக்குறதுக்கு பல்பொடி வீடுகளில் இல்லை. இப்போ எல்லோரும் கொ பிறந்த குழந்தைக்கு பேஸ்ட் வாங்கி கொடுக்குறோம். அப்போ பல்லுப்பொடியே வாங்கி தர மாட்டாங்க வீட்டில். எங்கள் வீட்லேயும் கிடையாது, யார் வீட்லேயும் பெருசாக கிடையாது பல்லுப்பொடிலாம். பல்பொடி வச்சு விளக்குனா அவங்க பணக்காரங்கன்ற மாதிரி ஒரு சூழல். வாசனை சோப்பு போட்டு குளித்தா பணக்காரங்க, அந்த மாதிரி. உப்பு சோப்பை தான் எல்லோரும் புழங்குறது. பல்லுப்பொடிக்கு பதிலாக செங்காங்கல், சாம்பல் இதெல்லாம் போட்டு விளக்கிட்டு இருப்போம். பல்பொடி கோல்கேட் மாதிரி ஒரு பல்பொடி ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
பாடப்புத்தகம்லாம் இலவசமாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. இலவச சீருடை மாணவர்களுக்கு, அது யார் கொடுத்தா? ஆ அப்புறம் இலவச வேட்டி சேலை, இன்றைக்கி வரைக்கும் எம்ஜிஆர் வேட்டி சேலைன்னு சொல்கிறோமே, அதெல்லாம் யாருங்க கொடுத்தா? அவர் தனிப்பட்ட முறையிலையும் அவர் துறை சார்ந்த மக்களுக்கு நிறையா உதவி செஞ்சுருக்காரு. அப்புறம் நாட்டு மக்களுக்காகவும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் அவருக்கு வந்து நிறைய குடைச்சல் யார் கொடுத்தாருன்னா நம்ம கலைஞர் அவர்கள் தான். கொஞ்சம் நஞ்சம் குடைச்சல் கொடுக்கல. அவர் அவர் கூட மெய்காப்பாளராக இருந்தவர் சொன்னார், கலைஞர் அவர்கள் கொடுக்குற குடைச்சல் தாங்க முடியாது. ஏன்னா இவர் வந்து முடிசூடா மன்னன் சினிமாவில். அண்ணா இவர் பெண்ண இப்போ இவர் லூசுன்னு சொல்கிறாங்களா, அவர் பண்ண மிகப்பெரிய தவறு என்னென்னா அந்த கட்சியை கைப்பற்றிருக்கணும். அவர் பக்கம் நிறைய பேர் இருந்திருக்காங்களா, அவங்க கட்சியை விட்டு வெளியேற்றினால அதை முறைப்படி கோர்ட்டில் சந்தித்து அண்ணா அவர்களும் திடீர்னு அவர் ஒரு புற்றுநோயினால் திடீர்னு இறந்துட்டார். ஒரு வேளை வேறு மாதிரி பிரச்சனை கொஞ்சம் லேட்டாக அப்படின்னா எப்படி எம்ஜிஆரை தான் கொண்டு வந்திருப்பாங்க முன்னணியாக. ஆல்ரெடி எம்ஜிஆருக்கு வந்து இது ஒரு சைடில் ஒரு என்ன சொல்கிறது, அந்த கட்சி மேலே உள்ள ஈடுபாட்டில் பண்ணார். அவர் தன் தான் வந்து முதலமைச்சர் ஆகணும் அது இதுன்னு ஆசை இல்லை. அதனால தான் அண்ணா அவர்கள் இறந்ததும் கருணாநிதி தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்னு நினச்சதே எம்ஜிஆர் தான். அவர் தான் முன்மொழிஞ்சிருக்காரு. என்ன கணக்கு கேட்டிருக்காரு, மதுவிலக்கு கொள்கையை வந்து மதுவிலக்கு கொள்கையை வந்து விலக்கிக்கிட்டாங்களாம். மது குடிக்கக்கூடாதுன்னு அந்த மதுவிலக்கு கொள்கைன்னு ஒன்று, மது விலக்குன்னா உங்களுக்கு புரியும், யாரும் தண்ணி அடிக்க முடியாது. அந்த வந்து கலைஞர் வராமல் விளக்கிட்டார் போல். விளக்கவும் அதுக்கு கேள்வி கேட்டிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள், அது எப்படி விளக்கலாம் அப்படின்ட்டு. அது மாதிரி கணக்கு கேட்டிருக்காரு, கட்சி பணத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஏதோ கணக்கு கேட்டிருக்காரு. கணக்கு கேட்டால் கணக்கு கொடுக்கணும். மது விலக்கு கொள்கையை எதுக்கு வி விளக்குனாங்க? அவருக்கு ம மது அருந்துறதே பிடிக்காதுல்ல, அவ்வளோதான். நியாயமான விஷயத்துக்கு அவர் கேள்வி கேட்டார், அவரை கட்சியை விட்டு தூக்குனாங்க. கேள்வி கேட்டால் விளக்கம் தானே கொடுக்கணும், கட்சியை விட்டு தூக்குனாங்க. அப்புறம் அவரோட நிறைய பேர் இருக்காங்களா, அப்போல்லாம் கட்சி சாவல் சாட்டை சட்டை இல்லை. அதனால அவர் அவர் மேலே அபிமானம் இருக்கிறவங்க கட்சியை விட்டு விலகி அவர் கூட சேர்ந்தாங்க. அவருக்கு பெரிய ஆதரவு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சொந்த கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்போ கூட அவருக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குது, நம்ம தனியாக அந்த கட்சியை ஆரம்பித்து நம்மளால் இதில் ஜெயிக்க முடியுமான்ற அந்த கவலை அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. அவர் கடைசி வரைக்கும் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் அவருக்கு நிம்மதி கிடையாது. பல வகையில் தொந்தரவுகள் தான் அவர் கட்சிக்குள்ளேயே. அது அதுக்கப்புறம் யார் இந்த ஜெயலலிதா அம்மாலாம் நிறையா தொந்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த துணை முதலமைச்சர் பதவியெலாம் வேணும் அப்படின்ட்டு ராஜீவ்காந்திட்ட ரெக்கமெண்டேஷனுக்கு போயிருக்காங்க. அவங்க நினச்ச ஆள் எம்ஜிஆர் அவர்கள் நினச்ச ஆளுங்களை அமைச்சராக்க முடியாமல் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள். அவருக்கு வந்து இந்த இப்போ விஜயகாந்த் அவர்கள் அரசியல் இறங்கி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார், அவர் ஆட்சிக்கு வராமலே நிறைய கஷ்டங்களை சந்திச்சிட்டாரு. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருந்தும் அவர் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு. அவர் வெளியில் சொல்லிக்கலே தவிர அவர் சந்திச்சுக்காரு. ஒரு பக்கம் கலைஞரோட தொந்தரவு, நொய்யா நொய்யா நொய்யான்னு என்னெல்லாம் ஒரு அனுமார் தொந்தரவு கொடுக்குற மாதிரி தொந்தரவு கொடுத்துருக்காரு. அனுமார் வந்து ராவணனுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி அப்படி வச்சுக்கலாமா?
அந்த டார்ச்சருக்காண்டி அவர் வந்து அரசியலை விட்டே விலகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அவர் மெய்காப்பாளர் ஒரு தடவை சொல்கிறார், எல்லாமே நான் வந்து நேரடியாக, அதாவது நேரடியான வீடியோ மூலியமாக பத்திரிக்கை மூலியமாக நான் கவனிக்கிற விஷயங்கள் தான், கமாசமான உருட்டுற விஷயம்லாம் கிடையாது. அவருக்கே அவரே சொல்கிறாரு, மெய்காப்பாளராக இருந்தவர் வந்து அவர் ஒன்றும் நல்ல அபிப்பிராயத்தில் எம்ஜிஆரை பற்றி பேசலை, ஆனாலும் எம்ஜிஆருக்கு வந்து அரசியலில் இருக்கிறது பிடிக்கலை, அவர் நிம்மதியாக சினிமாக்கே போயிடலான்னு கூட நினச்சாரு, ஏன்னா கலைஞர் அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தார் அப்படின்ட்டு. தன் மகனே எம்ஜிஆர் மாதிரி நடிக்க வச்சார் கலைஞர். இதை பற்றிலாம் யாராக பேசுகிறாங்களா? கலைஞர் எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரு, அவருக்கு பே அவர் என்ன நூதன ஊழல் பண்ணுறவருன்னு சொல்லுவாங்களாம், விஞ்ஞான ஊழல், விஞ்ஞான ஊழல்வாதி அப்படிம்பாங்களாம். அந்த மாதிரி என்னென்னமோ பேர் வாங்கிட்டு இருக்காரு. ஏன் எம்ஜிஆருக்கு இருக்கிற புகழ் கலைஞருக்கு இல்லை? இன்னைக்கு முத்தமிழ் அறிஞர்னு சொல்கிறீங்க, நம்ம தமிழுக்கு பாடுபட்டவங்க பேராக பார்க்குற நிறைய பேர் கண்ணு கட்டுற மாதிரி லிஸ்ட் வந்துட்டே இருக்குங்க. அதில் கலைஞர் பேரே இல்லைங்க, கலைஞர் பேரே அதில் இல்லை. இவங்களா வச்சுக்கிட்டாங்க முத்தமிழ் அறிஞர்னு. ஏன் அவர் பேர் இல்லை சொல்லுங்கள்? இப்போ இந்த ஆனியன் ரோஸ்ட்டாக இருக்கட்டும், எனவே பேசுகிறோமா இருக்கட்டும், யூடியூப் ரூட்டர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, க எம்ஜிஆரை வந்து இழிவாக பேசுகிறீங்கன்னா அதுக்கு முழு காரணம் வந்து நம்ம முதலமைச்சர் தான். இப்போ நடக்கிற ஆட்சி தான் காரணம். அவங்க தான் வந்து இவங்களுக்கு பணம் கொடுத்துட்ருக்காங்க, அவங்க தான் எம்ஜிஆர் இழிவாக பேச வைக்கிறாங்க. இதே ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் அவர்கள் கூட காரில் ஒருத்தர் போயிட்டு இருக்கும்போது கலைஞரை வந்து பேர் சொல்லிட்டாராம். உடனே நடுவழியிலே காரை விட்டு இறக்கி விட்டாராம். அதே மாதிரி சட்டசபையில் வந்து யாராவது கொஞ்சம் மோசமாக கலைஞர் அவர்களை பேச ஆரம்பித்தாங்கன்னா உடனே எம்ஜிஆர் கோவம் வந்துருமா. அவர் வந்து நண்பரை வந்து விட்டு கொடுக்க மாட்டாராம், அதாவது யாரும் அவரை திட்ட விட மாட்டாராம். அந்த மாதிரி ஒரு பண்போடு நடந்துக்கிட்ட எம்ஜிஆருக்கு இன்றைக்கி அவரோட வாரிசுகள் பண்ணுற வேலை என்னென்னா அவரை இழிவுபடுத்துகிறாங்க. யார் யாரையோ தூண்டி விட்டு இழிவுபடுத்துறாங்க. நேரடியாக ஸ்டாலின் அவர்கள் பேச மாட்டார், ராஜாவை பேச வைப்பார். அப்புறம் ராஜாவுக்கு முட்டு கொடுக்க அவரோட சேனல்களை பயன்படுத்திக்கிடுவாங்க. மக்கள்கிட்ட ஒரு தவறான நம்பிக்கை கொடுக்குறதுக்கு கீழே கமெண்ட் பண்ணுறதுக்கு வேலை கூலிப்படைகள் வச்சுருக்காங்க. கீழே கமெண்ட் பண்ணுறாங்க வெக்கமே இல்லாமல். அது என்ன சொல்கிறாங்கன்னா, எம்ஜிஆருக்கு வந்து கடைசி காலத்தில் இந்த நோய் வந்துச்சு, இந்த நோய் வந்துச்சு, ஏன் கலைஞர் அவர்களுக்கெல்லாம் ஒரு நோய் வரலையா, இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த நோயும் வரலையா? ஆ, யாருக்குமே நோய் வராமல் தான் உட்காந்துட்டு இருக்காங்களா? விஜயகாந்த் அவர்களும் நல்ல மனிதர், அவருக்கும் நோய் வந்து அவஸ் அவஸ்தைப்பட தானே செஞ்சார். நம்ம தேவரையா அவருக்கும் நோயினால் அவரும் கஷ்டப்பட்டார். தேவரையா மறைஞ்ச போது ஏன் கலைஞர்லாம் அங்கே போகலை? அங்கே ஃபோட்டோ இருக்குங்க, அண்ணா இருக்கார், இந்த ரெண்டு மூணு நடிகர்கள் இருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் அங்கேயே தான் இருந்தார். போ போனதுலேருந்து தேவரையா அவர்களை இறுதி கடன் முடிக்கிற தட்டிக்கும் அங்கே தான் இருந்திருக்கார் எம்ஜிஆர் அவர்கள். ஆ, ஒரு சராசரி ஆளாக, நடிகர்ன்ற எந்த பந்தமும் இல்லாமல். ஏன் கலைஞர் எங்கே போயிருந்தார்? அவங்க ஃபேமிலியில் யாருமே வரலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இவங்கெல்லாம் எங்கே போயிருந்தாங்க?
சும்மா வாய் இருக்குன்னு என்னென்னமோ பேசுகிறாங்க. என்னமோ விவசாயி ஆளாளுக்கு புதுசு புதுசாக திணிக்கிறானுங்க. அவருக்கு அரசியல் இது இது கம்மி தாங்க. அவருக்கு எம்ஜிஆருக்கு வந்து நடிப்பில் எல்லாமே தெரியும். சகலகலா வல்லவன் எம்ஜிஆர். கலைஞர் வந்து சி சினிமாவில் சகலகலா வல்லவன்லாம் கிடையாது, சரிங்களா? எந்த இதுக்கும் கதை வசனம் வேணால் ஒரு அடுக்குமொழி டொட்டக்கு டொட்டக்குன்னு அடுக்குமொழி தான் பேசுவாரே தவிர அதை தாண்டி அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு பிற்பட்ட காலத்திலலாம் ஏதோ ஒரு பெ பேருக்கு ஒரு பெரிய மனுஷனாச்சுன்னு தான் அவர் படங்கள் நம்ம சகிச்சுக்கிட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்து கிடையாது. ஆரம்ப காலத்தில் ரெண்டு மூணு படங்கள் அது புதுசுன்றனால அவரோட வசனங்கள் புதுசாக இருந்தனால எடுபட்டுருக்கலாம். அதுக்கப்புறம்லாம் ஒஸ்ட்டு தான் அவரோட வசனங்கள்லாம். அவர் கதையே ஒஸ்ட்டு. ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத கஷ்டம் ஹீரோவோ ஹீரோயினோ அனுபவிக்கிற மாதிரி நல்லா இருக்காது. தலைவலிக்கு அந்த படம் பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா அந்த மாதிரி படங்களுக்கு தான் அவர் கதை வசனம் எழுதியிருக்காரு. கதை வசனம் எழுதுறத தவிர கலைஞர்கிட்ட வேறு எந்த மாதிரியான திறமையும் கிடையாது சினிமா துறையில். அதே எம்ஜிஆர் அவர்கள் ச கேமராமேனு, டைரக்டரு, நடிகர் எல்லாமே பாட்டு தான் அவர் பாடலையே தவிர மற்ற எல்லா சண்டை காட்சி, டான்ஸு எல்லாத்தையும் வெளுத்து வாங்குற மனிதர். அது ஆளினால் தான் அவர், சரிங்களா? அதுக்கப்புறம் அரசியலில் வந்து அவர் துணையாக இருக்கிறதுக்கு தான் அவர் விரும்பாரு தவிர மெயினாக இருந்து அவருக்கு அந்த சூதுவாது இல்லாதனால அரசியல் நடத்தணும்னா சூதுவாது வினயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். தில்லாலங்கடி பண்ணுறதுக்குலாம் தெரிஞ்சிருக்கணும். அது கலைஞருக்கு கை வந்த கலை. இவருக்கு வரல. வராதனாலே இவருக்கு நிறையா பிரச்சனைகளை சந்திச்சார், மன உளைச்சலுக்கு உள்ளானார், சரிங்களா? அவர் நோயினால் செத்து பண்ணாலும் அவர் பாவம் பண்ணதுல அல்பமாக இருக்குது. இப்படி ஒருத்தன் கமெண்ட் பண்ணுறான். அப்போ பார்த்தா நீங்கள் நோயினால் செத்தவங்கன்னா இவர் அண்ணா அறிஞர் அண்ணா கூட தான் நோ நோயினால் புற்றுநோயினால் இறந்து போயிட்டாரு. நம்ம ரமண மகரிஷிக்கு தொடையில் புற்றுநோய் வந்துச்சு. நீங்கள் யாரை தேடி பார்த்தா ஒரு வயசுக்கு அப்புறம் யாருக்குனாலும் கேன்சர் வந்துடும். இப்போ தான் கொஞ்சம் வயசுலேயே கேன்சர் வருது. அப்போ அவங்களெல்லாம் இப்போ கெட்டவங்கன்னு சொல்கிறதா? நோயினால் கஷ்டப்பட்டாங்கன்னா உடனே கெட்டவங்கன்னு சொல்கிறதா? ஆ, கொஞ்சமாவது அர்த்தமாக பேசுங்கப்பா. அந்த கீழே கமெண்ட் பண்ணுற கூலிக்கு மாரடிக்கிற கோஷ்டி கொஞ்சம் மனசாட்சியோட பேசுங்க. ஆ ராசா எம்ஜிஆர் லூசு தான், நானே சொல்கிறேன். ஏன்னா அந்த கட்சியை வந்து உங்கள் தலைவர்கிட்ட விட்டுட்டார் பார்த்தீங்களா? விட்டுருக்கக்கூடாது. இப்போ அண்ணா அந்த கட்சியை ஆரம்பித்து அவர் ரொம்ப நாள் ஆளலை. அவர் இந்த கட்சியை ஆரம்பிக்காமே இருந்திருக்கலாம். அதுக்கு தான் நான் ஒரு இது போட்டேன். பெரியார் வந்து அண்ணாட்ட சொல்கிற மாதிரி, உன்னைய இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சு இந்த என்ன ரா என்ன காவாலையா காவாலையான்னு போய் மீட்டிங்கில் பாட்டு போட்டாங்கல்ல, அதை கீழே போட்டு இப்படிலாம் நடக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நான் உன்னை என் கட்சியிலே சேர்த்துருக்க மாட்டேன்னு அண்ணாட்ட வந்து கலையம் இது அண்ணாட்ட வந்து பெரியார் சொல்கிற மாதிரி இருக்குது. பெரியார்கிட்ட போய் அண்ணா சேர போய் தானே அப்புறம் அண்ணா தனியாக கோச்சிட்டு போய் கட்சி அமைக்கிறாரு. அப்புறம் அண்ணா கிட்டேருந்து கோச்சிட்டு கோச்சிட்டு போகல, அண்ணா கிட்ட கோச்சிட்டு போகல, அந்த கட்சியை கலைஞர் அவர்கள் பிடுங்கி வச்சுக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து தூக்கி போய் எறியப்படுகிறார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆராக கூட விலகலை, தூக்கி எறியப்படுகிறார். அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். இதுக்கு வந்து அண்ணாவையே தீக்கால சேர்க்காம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
கலைஞர்னு ஒருத்தர் அரசியலில் பிரகாசிச்சிருக்கவே முடியாது, சரிங்களா? ரொம்ப பிளானாக எம்ஜிஆர் தூக்கி எரிஞ்சுவிட்டு இன்னைக்கு இவ்வளோ வருஷம் கழிச்சு எவ்வளோ பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க எம்ஜிஆர் கிட்ட. ஆ நீங்கள் அரசியல் சா தவிர உங்கள் சொந்த பணத்தை வச்சு யாரெல்லாம் முன்னேற்றி விட்ருக்கீங்க பார்ப்போம். ஆ எவ்வளோ எம்ஜிஆருக்கு மேலே எம்ஜிஆராவது சினிமாவில் சம்பாதிச்ச காசு அவரோட பணம்லாம். ம் நீங்கள் அரசியலில் எல்லா தில்லாலங்கடி ஊழல் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணி எல்லாருமே ஊழல் பண்ணிகிட்ருக்கீங்க. சரி, கலைஞர் அவர்கள் ஊழல் பண்ணார் முடிஞ்சு இல்லாமல் அப்புறம் அவர் ம மகன், அப்புறம் அவர் மகன், இப்படி எல்லாரும் ஊழல் பண்ணிட்டு உக்காந்துட்ருக்கீங்க. ஆ எவ்வளோ சொத்து வாங்கி போட்டிருக்கீங்க, உங்களை ஒரு கணக்கும் கிடையாது. இப்போ ரா ஆ ராசாவே பினாமியில் நிறையா சொத்து வாங்கி போட்டு மாட்டிக்கிட்டாராம். அவர் சொத்து அமலாக்கத்துறை வந்து முடக்கி வச்சுருக்காங்கல்ல. அப்புறம் டூ ஜி ஊழல், அந்த ஊழலுக்கு சரியான வேணுக்குனே விட்டுட்டாங்க. சரியான ஆதாரங்களை திரட்டாமல் வேணுக்குனே எவன் காசு வாங்கினா என்ன செஞ்சிருந்தாலும் வேணுக்குனே விட்டுட்டு அவர் வெளியே சுற்றிட்டு இருக்காரு. இல்லாட்டி அந்த கேஸில் உள்ள ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருந்திருக்கணும். ம் ஏற்கனவே யாரையோ அவதூறாக பேசியிருக்காரு, ஆபாசமாக பேசியிருக்காரு. இவரை நம்ம முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியை வந்து சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் நல்ல காதலில் வந்த அரசியல்வாதியாம், எடப்பாடி அவர்கள் வந்து கள்ள காதலில் வந்த அரசியல்வாதி அப்படி சொல்லி மாட்டிக்கிட்டார் ஏற்கனவே. யாகாவாராயினும் நாகாக காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இன்றைக்கி ஊடகங்கள்லாம் உங்கள் கையில் இருக்குது அப்படின்றக்காண்டி செயற்கையாக என்னமா பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லாம் வாழ்ந்த மக்கள் தானுங்க. இப்போ நாங்கள்லாம் இருக்கோம்னா நாங்கள் எம்ஜிஆர் பற்றி சொல்லிட்டு போவோம். எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு எம்ஜிஆர் பற்றி சொல்லுவாங்க. நீங்கள் உங்களை நம்பியா நாங்கள் எம்ஜிஆர் பற்றி தெரிஞ்சுக்கிறோம்? எங்கள் வீட்டு மக்கள் சொல்கிறத வச்சு தானே பாதி தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் பத்திரிகைகளை படிக்கிறோம்ல. வெறுமனே நாங்கள் தினகரனை பார்த்து தெரிஞ்சுக்கிறோமா, சன் டிவியை பற்றி தெரிஞ்சுக்கிறோமா? எவ்வளோ பத்திரிக்கை நாட்டில் இருக்குது. இதுக்கு மேலே எம்ஜிஆர் நான் ஏன் பிறந்தேன்னு ஒரு ஒன்று எழுதி வச்சுருக்காரு. ஆ ம் இன்றைக்கும் ஆ ராசா அப்படின்னு டைப் பண்ணோம்னா கூடயே கனிமொழி ஃபோட்டோ சேர்ந்து சேர்ந்து வருது. ஏன் சேர்ந்து வருது? டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், அதில் ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்ச ஊழல். அதுலேயும் நிறையா கிசு கிசுக்கெல்லாம் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கெல்லாம் ஒன்றும் விவரம் தெரியாமல் இல்லை. அப்புறம் பாத்திமா பாபு அவங்கள டைப் பண்ணால் கூடயே ஸ்டாலின் வராரு. ஆ ஒரு காலத்தில் ஸ்டாலின் அவர்கள் கடத்திட்டு போயிட்டதா சொல்கிறாங்க பாத்திமா பாபுவை. இன்றைக்கி அந்த அம்மா நான் இல்லை இல்லைன்றாங்க. அதனால் அந்த விஷயம் உண்மை உண்மைன்னு போயிட்டுருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு பதிலும் கிடையாது. என்னமோ எல்லோரும் அப்படியே வடக்கருந்து வந்தவங்க மாதிரியே ஆக்ஷனை கொடுத்தா எப்படி? எம்ஜிஆர் மட்டும் என்ன வேணால் சொல்லிக்கலாம், என்ன ஸ்ரீரோலன் அது இதுன்னு சொல்லிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சின்னதில் எங்கள் வீட்டில் இல்லை கேள்விப்பட்டது என்ன தெரியுங்களா? அந்த அந்த அம்மா கண்ணகியை நடித்தாங்களே விஜயகுமாரி, விஜயகுமாரி அவர்கள் வாழ்க்கை பாழானதுக்கே கலைஞர் தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சமீபத்தில் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் விஜயகுமாரி அவர்கள் பேட்டி அவங்கள பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை அவங்க வீட்டுக்காரு அவங்க வாழ்ந்த அதே அப்பார்ட்மெண்ட்டில் இன்னொரு பொண்ணோட வாழ்ந்துருக்காரு, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்ற உண்மை தெரிஞ்சு. அது வரைக்கும் நான் விஜயகுமாரியை தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். ம் அப்படி கலைஞர் அவர்கள் எத்தனை நடிகை வாழ்க்கையை சீரழிச்சு வச்சுருக்காருன்னு நமக்கு தெரியாது. வீசுறாங்கடா. ஒருத்தர் ஹீரோவாக இருந்தால் கட்டி பிடிச்சி நடிக்கிறாரா, ஈஸியாக அவர் மேலே பழிய போட்டுடலாம். ஒருத்தர் கதை எழுதுகிறவராக இருந்தாருன்னா அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார், பச்சை புள்ளைன்னு நினச்சிக்கலாம். ஆல்ரெடி அவருக்கு மூணு திருமணம் ஆயிருக்கா? ம் மூணு திருமணம்.